Welcome to Jaya Jayaskitchen. இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து ஸ்வீட் சமோசா எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சமோசா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ஸ்வீட்டாக. இது வந்து ஒரு முறை நீங்கள் இப்படி வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு இரநூறு கிராம் மைதா மாவு, கொஞ்சமாக சால்ட் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, சர்க்கரை ரெண்டு டீஸ்பூன், ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா வந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மாவில் வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம கலந்து எடுத்துகிட்டு மேலே வந்து ஆயில் வந்து தடவி ஒரு ஓரமாக வந்து வச்சிடலாங்க. நீங்கள் ஆயிலும் தடவிக்கலாம், இல்லைன்னா நெய்யும் தடவிக்கலாம். தடவி ஒரு ஓரமாக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது ரெண்டும் நம்ம எடுத்துகிட்டு ஒன்றா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கோவா ரெடி பண்ணலாம். நூறு கிராம் கோவா, நூறு கிராம் சர்க்கரைங்க. இது சர்க்கரை சேர்த்தாத கோவா, அதனால் வந்து சர்க்கரையை சேர்த்திக்கிறோம். ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து போட்டுக்குவோம். போட்டுட்டு மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கப்புறமா இதோட வந்து நம்ம தேவைன்னா வந்து நட்ஸ் வந்து சேர்த்திக்கலாங்க. நட்ஸு நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே சேர்த்திக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பாதாம் மட்டும் சேர்த்திருக்கேன். இது சேர்த்தலாம், இல்லைன்னா பரவாயில்லைங்க. இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி மைதா மாவு மேலே போட்டு விட்டுட்டு ஃபுல்லாக வந்துட்டு சப்பாத்தி மாதிரி இந்த மாதிரி திரட்டி எடுத்துட்டுங்க. இந்த கலக்கி வச்சிருந்த பேஸ்ட்டு போட்டு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா மடித்து எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் வந்து கரெக்டாக மடித்து எடுத்துகிட்டு இதுக்கு மேலேயும் வந்துட்டு கொஞ்சமாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ரெண்டு சைடும் வந்து மடித்து விட்டு நல்லா ஸ்கொயராக வந்து எடுத்தோம்னா முடிஞ்சுது. இந்த சைடும் அந்த சைடும் போட்டு கரெக்டாக ஸ்கொயராக மடித்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம விரிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா ஸ்கொயராக விரித்து எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் சின்ன சின்ன சமோசா பண்ண போகிறேன். அதனால் சின்ன சின்ன இதாக வந்துட்டு நம்ம பீஸ் போட போகிறோம். இப்போ இந்த ஷீட் எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வந்து மாற்றிப்போம். மாற்றும் போது மேலே வந்து லைட்டாக வந்துட்டு மைதா மாவு தூவிட்டு அப்புறம் வைங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்றா நமக்கு ஒட்டாது. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு நம்மளுடைய ஷீட்டும் ரெடி ஆயிடுச்சு, கோவாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்வீ இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துகிட்டு இதை வந்து இந்த ஷீட்டை வந்து இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரே கையில் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது. ரெண்டு கையில் பண்ணிங்கன்னா டக்குன்னு வந்துடும். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கோன் மாதிரி பண்ணிவிட்டு உள்ளே வந்து கோவா வச்சுட்டு நம்ம வந்து முக்கோணமாக வந்து மடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா அந்த ஓரமெல்லாம் வந்து வெளியில் வராத அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டு நல்லா இந்த மாதிரி ட்ரையாங்கலில் எடுத்தோம்னா சூப்பரான குட்டி குட்டியாக சமோசா ரெடி ஆயிருங்க.
இப்போ வாங்க, ஆயில் பாருங்கள், நல்லா மிதமான சூட்டில் வந்து இருக்குது. ரொம்ப ஆயில் சூடாக இருக்க தேவையில்லை. மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம போட்டு நல்லா ரெண்டு சைடும் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் ரெண்டு சைடும் வந்துட்டு நல்லா திருப்பி விட்டு இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க, சூப்பரான வீட்லேயே வந்துட்டு நம்ம கோவா வச்சு ஸ்வீட்டோட சமோசா வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு முறை வந்து நீங்களே செ வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.